தீபம் என்பது நம் வாழ்க்கையில் இருக்கும் இருளை அகற்றி வெளிச்சம் கொடுத்து நம்மை உயர்த்தி விடுவதற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதில் பிரகாசிக்கும் தீச்சுடரை பார்க்கும்போது நமக்கே நம்மை அறியாமல் மனம் புத்துணர்ச்சி பெறும். துன்பத்திலிருந்து மீண்டு விடலாம் என்ற நம்பிக்கை பிறக்கும். கவலைகள் காணாமல் போகும் அளவுக்கு தீபத்துக்கு மகிமை உள்ளது. பொதுவாக வெற்றிலை ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுவதாகும். கட்டாய மங்களகரமான நிகழ்வுகளில் இடம்பெறும். அத்தகைய வெற்றியின் நிலையாக இருக்கும் இந்த வெற்றிலையில் தீபம் ஏற்றினால் பல பலன்கள் கிடைக்கும். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வெற்றிலையை பொறுத்தவரை அதன் நுனியில் லக்ஷ்மி தேவியும், நடுவில் சரஸ்வதி தேவியும், காம்பில் பார்வதி தேவியும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது பல தலைமுறைகளாக பயன்படுத்தக்கூடிய ஒரு புனித பொருளாக பார்க்கப்படுகிறது. இத்தகைய வெற்றிலையில் நாம் தீபமேற்றி வழிபட்டால் நமக்கு வாழ்வில் வெற்றிகள் வந்து சேரும் என ஐதீகமாக உள்ளது. அதன்படி 12 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் 6 வெற்றிலைகளை மயில் தொகை போல வட்டமாக அடுத்தடுத்து அடுக்கிக் கொள்ள வேண்டும். அடுக்கி வைக்கப்பட்ட வெற்றிலைக்கு நடுவில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மீதம் இருக்கும் 6 வெற்றிலைகளை காம்புகளை எடுத்துவிட்டு அதனை விளக்கில் இருக்கும் எண்ணெயில் போட்டுவிட வேண்டும். விளக்கு எரியும் போது இந்த காம்புகள் இருப்பதால் நல்ல மனம் வீசும். இது வெற்றிலை வழிபாட்டிற்கு நல்ல பலன்களை தரும். வெற்றிலை தீபம் இத்தனை வாரங்களுக்கு தொடர்ந்து ஏற்ற வேண்டும் என்ற விதிகள் எல்லாம் கிடையாது. நாம் நம்பிக்கை கொள்ளும் வரை அதனை மேற்கொள்ளலாம். அது வாரமாக இருந்தாலும் சரி, நாட்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய முடிவுதான். மேலும் தீபமேற்றி வழிபடும் போது மனதில் வேண்டிக் கொண்டே செயல்பட வேண்டும். சிலருக்கு நினைத்தது நடந்துவிட்டால் தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏற்றும் பழக்கம் இருக்கும். அதனை கடைபிடிப்பதில் எந்த தவறும் கிடையாது. பொதுவாக வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு உகந்தது என்பதால் விசேஷமாக பார்க்கப்படுகிறது.